சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, மரநிலா நண்பகல் பனிரெண்டரை மணி வரை, அனுசம் விண்மீன் பிற்பகல் நாலு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது திருக்குறள். அகடு ஆறாரல்லல் உழப்பர் சூது என்னும் முகடியால் மூடப்பட்டார். கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருச்சிக வீடு திரு நின்றியூர் முதலாம் திருமுறை. மூரன் முறுவல் வெண்ணகை உடையால் ஒரு பாகம் சாரல் மதியதனோடுடன் சலபம் சடை வைத்த வீரன் மளி அழகார் பொழில் மிடையும் திரு நின்றி ஊரன்கழல் அல்லாதெனதுள்ளம் உணராதே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மட்டார் மலர்கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் கொட்டாட்டொடு பாட்டொழியோவாத்துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழற்கோள் ராகு தலம் திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வம்பு பூங்குழல் மாது மருக ஓர் கம்ப யானை உரித்த கரத்தினர் செம்பொனாரிதழிமலச் செஞ்சடை நம்பர் போல் திரு நாகேச்சரவரே. குலச்சிறை நாயனார், பூசலார் நாயனார், வான்மீகர், கீரணம் மருதாசல அடிகளார், நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், வரவை மௌனசாமிகள், முதல் ஞானிய முதல் ஞானியார் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புணவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுச விண்மீன் ஏழாம் திருமுறை.
காடில் ஆடிய கண்ணுதலானை காலனை கடிந்திட்ட பிரானை பாடியாடும் வரிசே புரிந்தானை பற்றினோடு சுற்றம் ஒழிப்பானை தேடி மாலையன் காண்பரியானை சித்தமும் தெளிவார்க்கெளியானை கோடி தேவர்கள் கும்பிடும் நீடூர் கூத்தனை பணியாவிடலாமே. சிவஞான போதம். செம்மல நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பரொடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பத்தி ஆறு. படையெடுத்து அமர்க்கன் சாருமோர் வீரன் பகைஞரைச் சயம் கொளாவிடினும் விடையெனப் பொருதாங்கு இரத்தலே என்றி வெண்ணிட உன்னிடானது போல் கடையென விடயம் இகழ்ந்து பேரின்பம் கருதினோன் பெருகலாவிடினும் இடையராது அதை நாடுவதலான் மறந்தும் என்னுமோ மண்ணின் வாழ்க்கையே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தலைமை மாணவராம் குமாரதேவர் தாழ்சார் சிதம்பர முனிவர் நிலைமையுணர்ந்து நின் சீடன் துணையாய் நிலவுக என அருளி கலைவலதேர்ந்த அவர் நான்கு நூல்கள் கவின்மிகு உரையினை தலைவனின் அருளால் தேர்ந்து தாரணி போற்றவே தந்தார் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.